நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்ப நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. நான் என் நண்பனிடம் சொன்னேன், ஜனாதிபதியாக இருந்தபோது அப்துல் கலாம் ஐயா ஒரு பெண்ணின் திருமணத்தை தடுத்து நிறுத்தினார் தெரியுமா? என்ன சொல்கிற? ஆமாம், அந்த பெண்ணின் பெயர் சரஸ்வதி. எப்போ நடந்தது இது? எதுக்காக அந்த கல்யாணத்தை நிறுத்தினார் அப்துல் கலாம் ஐயா? நண்பரிடம் விளக்கமாக நான் அதை கேட்டேன். அது அப்துல் கலாம் ஜனாதிபதியாக இருந்த காலம். அப்போது திருச்சியில் மாவட்ட கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வந்த கலியமூர்த்திக்கு ஃபோன் வந்தது அப்துல் கலாம் ஐயாவிடமிருந்து. சொல்லுங்க சார் என்று பணிவுடன் சொன்னார் கலியமூர்த்தி. கலாம் சொன்னார், அடுத்த நாள் நடக்க இருக்கும் ஒரு பெண்ணின் கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும். காரணம், அந்த மணப்பெண்ணுக்கு வயது 16, +2 படித்து கொண்டிருக்கிறார். மாப்பிள்ளைக்கு வயது 47. இரண்டாவது கல்யாணம், சொந்த மாமன், கட்டாய கல்யாணம். அந்த பெண்ணுக்கு அதில் இஷ்டமில்லை. அது எப்படியாவது தடுத்து நிறுத்திடுங்க. அப்புறம் அந்த பொண்ணு மேல் படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுவது போல இருக்குது, அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை என்று முடிப்பதற்குள் அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் சார் என்று கலியமூர்த்தி சொன்னார். பொண்ணுக்கு எந்த ஊர் சார் என்று கேட்க ஊர் பெயரை சொன்னார் கலாம் ஐயா. துறையூருக்கு பக்கத்தில் ஒரு கிராமம் அது. அடுத்த நிமிடமே கலியமூர்த்தி தனது காரில் துறையூரை நோக்கி விரைந்தார். ஏற்கனவே முசிறி காவல்துறை அதிகாரிகளுக்கு ஃபோன் செய்து ஸ்பாட்டுக்கு வர சொல்லிவிட்டார் கலியமூர்த்தி. அப்துல் கலாம் ஐயா சொன்னபடியே அந்த கல்யாணம் தடுத்து நிறுத்தப்பட்டது. அழுதழுது வீங்கிய முகத்தோடு இருந்த +2 சரஸ்வதி நன்றி சொன்னாள். சரியான நேரத்தில் வந்து கல்யாணத்தை நிறுத்தினதுக்கு ரொம்ப thanks sir என்று சொன்னாள் அந்த பெண். நல்லதுமா, தொடர்ந்து என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லு, அதற்கான ஏற்பாடு பண்ணுறேன் அந்த பெண்ணு கூறினாள். கவனமாக குறித்து கொண்டார் கலியமூர்த்தி. ஓகே, நாங்கள் புறப்படுறோம். அதுக்கு முன்னால் ஒரு சந்தேகமா? என்ன சார்? உனக்காக இவ்வளவு தூரம் அக்கறை எடுத்து நம்ம ஜனாதிபதியை என்கிட்ட பேசினாரே, எப்படிம்மா? அவருக்கு யார் இந்த தகவலை சொன்னது? நான் தான் சார். சாக்காகி போனார் கலியமூர்த்தி. எப்படிம்மா? ஒரு சில ஆண்டுகளுக்கு முன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு கருத்தரங்கம் நடந்தது. அதற்கு அப்துல் கலாம் ஐயா வந்திருந்தார். அப்போது அவர் ஜனாதிபதியாக ஆகவில்லை. அந்த கூட்டத்திற்கு நானும் போயிருந்தேன் சார். அங்கு பேசி முடித்துவிட்டு அப்துல் கலாம் ஐயா சொன்னார், உங்களில் யாராவது ஏதாவது கேள்வி கேட்க விரும்பினால் கேட்கலாம் என்றார். ஒன்லி ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும். கேள்வி கேட்ட 4 பேரில் நானும் ஒருத்தி சார். கூட்டம் முடிந்து புறப்படும் போது கேள்வி கேட்ட எங்களை நால்வரையும் தனியாக அழைத்து பாராட்டினார் அப்துல் கலாம் ஐயா. இந்தாங்க என்னோட விசிட்டிங் கார்டு, அவசியம் ஏற்பட்டால் தொடர்பு கொள்ளலாம் என்றார் ஐயா.
அந்த கார்டில் அப்துல் கலாம் ஐயாவின் மெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் இருந்தன. எப்படியோ அதை பத்திரமாக பாதுகாத்து வைத்திருந்தேன் நான். இந்த ஆபத்து காலத்தில் எனக்கு உதவி இருக்கிறது என்றார் அந்த +2 முடித்த சரஸ்வதி பெண். இதை கேட்ட கலியமூர்த்தி ஆச்சரியப்பட்டு போகிறார். அந்த பெண்ணின் மேற்படிப்புக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்து கொடுத்தார் அந்த கலியமூர்த்தி. அத்துடன் அந்த விஷயத்தை மறந்து போய்விட்டார். காலம்தான் இவ்வளவு விரைவாக ஓடுகிறது. சமீபத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவுக்கு போயிருந்தாராம் கலியமூர்த்தி. அவர் மேடையேறி பேசி முடித்த பின் ஒரு இளம்பெண் அவசர அவசரமாக மேடைக்கு ஓடி வந்து மைக்கை பிடித்தாளாம். யார் இந்த பெண், எங்கே பார்த்தது போல இருக்கிறது என்று மேடையில் நின்று அப்பெண்ணை கூர்ந்து பார்த்தார் கலியமூர்த்தி. மேடையில் அந்த பெண் நின்றிருந்தாள். மூச்சு வாங்க சொன்னாலாம், நல்ல வேளை எனக்கு இங்கே பேச வாய்ப்பு கிடைத்தது. இல்லாவிட்டால் இத்தனை பேர் மத்தியில் நன்றி சொல்ல ஒரு நல்ல வாய்ப்பை நான் இழந்திருப்பேன் என்றாள் அந்த இளம்பெண். யாருக்கு நன்றி சொல்லப் போகிறாள் இந்த பெண் என்று எதுவும் புரியாமல் அமர்ந்திருக்கிறார் கலியமூர்த்தி. கலியமூர்த்தி சார், நான் இங்கே அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலையில் இருக்கிறேன். 3.5 லட்சம் ரூபாய் சம்பளம். என் கணவருக்கு 4 லட்சம் ரூபாய். சந்தோஷமாக இருக்கிறோம். நான் யார் என்று உங்களுக்கு தெரிகிறதா என்று கேட்டாள் அந்த இளம்பெண். தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார் கலியமூர்த்தி. அந்த பெண் கண்களின் நீரோடு தழுதழுத்த குரலில் சொல்கிறாள், ஒரு காலத்தில் பால்யா விவகாரத்திலிருந்து உங்களால் காப்பாற்றப்பட்டவள், படிக்க வைக்கப்பட்டவள் என்றாள் அந்த இளம்பெண். நான் தான் துறையூர் சரஸ்வதி. இதை சற்று எதிர்பாராத கலியமூர்த்தி சந்தோஷத்தில் கண்கலங்கி போகிறார். உங்களுக்கு நன்றி. உங்களுக்கும் தூண்டுதலாக இருந்த என் வாழ்வில் ஒளியேற்றிய அப்துல் கலாம் ஐயாவுக்கும் நன்றி என்றாள் அந்த இளம்பெண். சொல்ல வந்ததை சொல்லி முடித்துவிட்டு நிறைவோடு மேடையை விட்டு இறங்கி போகிறாள் அந்த பெண் சரஸ்வதி. ஆச்சரியம்தான். அப்படியும் ஒரு காலம் இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு சாதாரண குக்கிராமத்தில் உள்ள ஒரு சாமானிய பெண் ஜனாதிபதியோடு சகசியமாக பேச முடிந்திருக்கிறது. தான் நினைத்ததை சாதிக்க முடிந்திருக்கிறது. ஆம், அது ஒரு அழகிய கலாம் காலம். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படின்னு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.